X square plus y square is equal to பதினாறு என்ற வட்டத்திற்கும் y square is equal to ஆறு எக்ஸ் என்ற பரவளையத்திற்கும் பொதுவான அரங்கத்தின் பரப்பை காண்க. ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு வட்டம் கொடுத்துருக்குறாங்க, அதுக்கப்புறம் ஒரு பரவளையம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கு நடுப்பட்ட பரப்பு வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ வட்டத்தினுடைய சமன்பாடு என்னது? X square plus y square is equal to பதினாறு. ஓகே, பரவளையத்தினுடைய சமன்பாடு என்னது? Y square is equal to ஆறு எக்ஸ். ஸோ இந்த பரப்பு தான் நமக்கு தேவை. ஸோ இந்த பரப்பு வந்து எப்படி இருக்குது அப்படின்னா வந்து இடது பக்கம் வலது பக்கமாக இந்த வளைவரைகளால் அடைப்பட்டு கிடைக்கிறது. ஸோ அதனால நமக்கு தேவையான பரப்பு ஃபார்முலா என்னது? பரப்பு is equal to integral a to b x right minus x left dy. Okay, so நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு கொடுத்துருக்கிற ஈக்குவேஷனை வந்து என்னது நாம ஒய்க்கு கொண்டு போகணும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு x square plus y square is equal to பதினாறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து என்னது நமக்கு ஒய்ல தான் நமக்கு என்னது ஈக்குவேஷன் இருக்கணும். ஸோ அப்போ வந்து என்னது x square is equal to பதினாறு minus y square. So x is equal to square root of பதினாறு மைனஸ் ஒய் ஸ்கொயர். ஆக்சுவலாக என்னது பிளஸ் ஆர் மைனஸ்னு வரணும். ஸோ இந்த பகுதி வந்து என்னது எக்ஸ் வந்து பாசிட்டிவ். ஓகே, அதாவது பூஜ்ஜியத்துக்கு இந்த பக்கம் இருக்கிற பகுதி வந்து எக்ஸுக்கு பாசிட்டிவ். ஸோ அதனால இதுதான் நமக்கு சரியான கர்வு. அடுத்து வந்து என்னது நமக்கு y square is equal to ஆறு எக்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. So x is equal to y square by ஆறு. ஸோ இது ரெண்டாவது கர்வும் நமக்கு கிடைச்சிருச்சு. இப்போ நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்துட்டு இந்த புள்ளி தேவை, இந்த புள்ளியும் இந்த புள்ளியும் தேவை. ஸோ என்னது கண்டுபிடிக்கணும்? இந்த இரண்டு வளைவரைகளும் வெட்டும் புள்ளி கண்டுபிடிக்கணும். ஸோ நான் இந்த வெட்டும் புள்ளி எப்படி கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னா வந்து இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் வந்து சால்வ் பண்ண போறேன். ஸோ என்ன பண்றேன் அப்படின்னா வந்து y square is equal to ஆறு எக்ஸ்ங்கிறத இதில் சப்ஸ்டிட் பண்ண போறேன். So x square plus y square plus என்னது ஆறு எக்ஸ். ஓகே, இந்த பிளஸ் பதினாறு இந்த பக்கம் வந்துச்சுன்னா என்னது மைனஸ் பதினாறு is equal to zero. Okay, so நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்துட்டு பெருக்குனா வந்து என்னது பதினாறு, அதாவது மைனஸ் பதினாறு வரணும், கூட்டினா வந்து என்னது ஆறு வரணும். ஸோ நமக்கு எக்ஸ் பிளஸ் எட்டு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ரெண்டு is equal to zero. இப்போ இந்த எட்டை ரெண்டையும் பெருக்கணும்னா மைனஸ் பதினாறு கிடைக்கும், கூட்டும் போது பிளஸ் ஆறு கிடைக்கும். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸ் is equal to நமக்கு மைனஸ் எட்டு, அதுக்கப்புறம் எக்ஸ் is equal to ரெண்டு அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ நம்ம இந்த சமன்பாடை பார்க்கும்போது நமக்கு எக்ஸ் is equal to எட்டுங்கிறது நமக்கு ஒரு தேவையில்லாத ஒரு புள்ளி, எக்ஸ் is equal to ரெண்டு தான் நமக்கு தேவையான புள்ளி. ஓகே, So x is equal to ரெண்டு தான் நமக்கு தேவையான புள்ளி. இதை வந்து என்னது எந்த ஈக்குவேஷனாலும் சப்ஸ்டிட் பண்ணி நம்ம வந்து ஒய் வேல்யூ கண்டுபிடிக்கலாம். ஸோ நான் வந்து என்னது இதில் சப்ஸ்டிட் பண்ணுறேன். இதில் சப்ஸ்டிட் பண்ணா என்னது y square is equal to ஆறு பெருக்கல் ரெண்டு this is equal to பன்னிரெண்டு. அப்போ y is equal to plus or minus root பன்னிரெண்டு. ரூட் பன்னிரெண்டுங்கிற என்னது நமக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு ரூட் மூணு. ஓகே, ஸோ இந்த புள்ளி வந்து என்னது நமக்கு மைனஸ் ரெண்டு ரூட் மூணு. இந்த புள்ளி வந்து என்னது ப்ளஸ் ரெண்டு ரூட் மூணு. ஸோ இப்போ நமக்கு தேவையான பரப்பு எழுதிக்கலாம். தேவையான பரப்பு is equal to integral of இங்கே லோயர் லிமிட் என்னது மைனஸ் ரெண்டு ரூட் மூணு, அப்பர் லிமிட் வந்து என்னது ப்ளஸ் ரெண்டு ரூட் மூணு. ஓகே, எக்ஸ் ரைட், ரைட்னா என்னது வலது பக்கம், வலது என்னது வட்டம் தான் இருக்குது. ஸோ நமக்கு என்னது ரூட் ஆஃப் பதினாறு minus y square. Okay, minus x left, லெஃப்ட்டுங்கிற என்னது நமக்கு இந்த பரவளையம், பரவளையம் என்னது ஒய் ஸ்கொயர் பை ஆறு. ஸோ இப்போ இது டிஒய். இப்போ இதை வந்து நான் இன்டகிரேட் பண்ணுறேன். நமக்கு ஃபார்முலா என்னது root of a square minus x ஸ்கொயருக்கு ஃபார்முலா தெரியும். ஸோ இங்கே வந்து என்னது ஏக்கு பதிலாக நாலு ஸ்கொயர், அதாவது நாலுன்னு இருக்குது. எக்ஸுக்கு பதிலாக என்னது ஒய் இருக்குது. ஸோ அப்போ வந்து என்னது இது ஒய் பை ரெண்டு. ஓகே, ஸ்கொயர் ரூட் ஆஃப் பதினாறு minus y square. Okay, plus பதினாறு பை ரெண்டு. Okay, sine inverse of y by நாலு. ஸோ இதான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஃபார்முலா. மைனஸ் இங்கே ஒன்று பை ஆறை வச்சுக்கிட்டு ஒய் ஸ்கொயர்டை டிஃபரன்ஷியேட் பண்ண என்னது ஒய் கியூப் பை த்ரீ அப்படின்னு கிடைக்கும். ஸோ இப்போ வந்து என்னது மைனஸ் ரெண்டு ரூட் மூணு ப்ளஸ் ரெண்டு ரூட், அவ்வளோதான். நம்ம வந்து என்னது லிமிட்டை கவனமாக அப்ளை பண்ணி ஆன்சர் எழுதுறதா நமக்கு balance. So this is equal to first upper limit apply பண்ணுறேன் நான். ரெண்டு ரூட் மூணு டிவைடட் பை ரெண்டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் பதினாறு மைனஸ் இங்கே வந்து என்னது ஒய்க்கு பதிலாக ரெண்டு ரூட் மூணு போட்டோம் அப்படின்னா என்னது ஒய் ஸ்கொயருங்கிறது பன்னிரெண்டு. ஸோ பதினாறு மைனஸ் பன்னிரெண்டு. ஸோ ப்ளஸ் பதினாறு பை ரெண்டு. ஓகே, நமக்கு சைன் இன்வர்ஸ் ஆஃப் ரெண்டு ரூட் மூணு பை நாலு. ஓகே, மைனஸ் ஒன்று பை ஆறு ரெண்டு ரூட் மூணு the whole cube divided by three. Okay, இது என்னது upper limit minus lower limit. Okay, so minus போட்டாச்சு. இங்கே மைனஸ் ரெண்டு ரூட் மூணு இங்கே ஒய்க்கு பதிலாக போடுறோம். ஸோ அப்போ என்னது இந்த டைமில் ஒரு மைனஸ் இருக்கும். ஸோ மைனஸ் மைனஸ் வந்து இங்கே ப்ளஸ்ஸாக மாறிடும். ஸோ ஒய்க்கு பதிலாக என்னது மைனஸ் ரெண்டு ரூட் மூணு இது என்னது ப்ளஸ் ரெண்டு ரூட் மூணு பை ரெண்டு. ஓகே, ஸ்கொயர் ரூட் ஆஃப் இங்கே ஒய்க்கு பதிலாக மைனஸ் ரெண்டு ரூட் மூணு போட்டாலும் நமக்கு ஒய் ஸ்கொயர் வந்து பன்னிரெண்டு தான். ஸோ ஸ்கொயர் ரூட் ஆஃப் பதினாறு மைனஸ் பன்னிரெண்டு. ஸோ நம்ம மறந்துடக்கூடாது, நமக்கு என்னது லோயர் லிமிட்டுக்கு ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ அந்த மைனஸ் மீதி ரெண்டாவது டைம் என்னது இங்கே பதினாறு பை ரெண்டு. Okay, sine inverse of minus ரெண்டு ரூட் மூணு பை நாலு. ஓகே, இங்கே வந்து என்னது ஆல்ரெடி மைனஸ் இருக்குது. ஸோ நமக்கு லோயர் லிமிட்டுக்கு ஒரு மைனஸ் போடும்போது அது வந்து ப்ளஸ்ஸாக மாறிடும். ஸோ நமக்கு இங்கே என்னது ஒன்று பை ஆறு பெருக்கல் மைனஸ் ரெண்டு ரூட் மூணு the whole cube divided by three. So இப்போ வந்து என்னது பொதுவாக உள்ளதெல்லாம் கேன்சல் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சு, இங்கேயே ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சு, இங்கே வந்து என்னது எட்டாக மாறிடும், இங்கேயே வந்து என்னது இது எட்டாக மாறிடும். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது ரெண்டு, இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு கேன்சல் ஆகிட்டு இங்கே ரெண்டாக மாறிடும். ஸோ நம்ம வந்து என்னது இந்த ஸ்டெப் எழுதிக்கலாம். So this is equal to இங்கே வெளியில் என்னது ஒரு ரூட் மூணு இருக்குது. ஓகே, பெருக்கல் இங்கே ரூட் பதினாறு மைனஸ் பன்னிரெண்டு அப்படிங்கிறது என்னது நாலு, அதுக்கு ரூட் இருந்து வெளியில் எடுத்துட்டோம்னா என்னது நமக்கு ரெண்டு கிடைக்கும். ஓகே, ஸோ இங்கேயும் என்னது நமக்கு இந்த டேர்ம் இங்கே என்னது அதே தான் இருக்குது. ஸோ இந்த டேர்ம் என்னது ப்ளஸ் ரெண்டு ரூட் மூணு. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது ப்ளஸ் எட்டு. Okay, sine inverse of root மூணு பை ரெண்டு. ஓகே, ஸோ சைனோட நமக்கு எந்த வேல்யூ வந்து என்னது ரூட் மூணு பை ரெண்டு, அதாவது சைன் அறுபது டிகிரி வந்து என்னது ரூட் மூணு பை ரெண்டுன்னு தெரியும். ஸோ சைன் அறுபது டிகிரி வந்து என்னது பை பை த்ரீ. ஸோ நமக்கு இங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு எட்டு பெருக்கல் பை பை த்ரீ அப்படின்னு கிடைக்கும். ஸோ அதே போல் நமக்கு என்ன தெரியும், சைன் ஆஃப் மைனஸ் தீட்டா வந்து என்னது மைனஸ் சைன் தீட்டான்னு தெரியும். ஸோ நமக்கு sine of minus pi by three is equal to minus root three by two. So இங்கே வந்து என்னது minus root three by two இருக்குது. அப்போ இங்கே நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் எட்டு இருக்குது. ஸோ அந்த மைனஸ் எட்டு அப்படியே எழுதிக்கிறேன் நான். இங்கே வந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு மைனஸ் பை பை த்ரீ கிடைக்கும். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து மைனஸ் ஒன்று பை ஆறு. ஸோ இங்கே ஒரு மூணு இருக்குது, அதனால என்னது அதை மைனஸ் ஒன்று பை பதினெட்டு அப்படின்னு எழுதிக்கிறேன் நான். ரெண்டு பவர் மூணு அப்படிங்கிறது எட்டு பெருக்கல் ரூட் மூணு பவர் மூணுங்கிறது என்னது நமக்கு ரூட் மூணு பெருக்கல் ரூட் மூணு பெருக்கல் ரூட் மூணு. ஸோ இது வந்து என்னது மூணா மாறிடும். ஸோ மூணு ரூட் மூணு, ஸோ மூணு ரூட் மூணு. ஓகே, ஸோ அதே போல் இங்கே என்னது plus into minus minus. So இங்கேயும் அதே தான் நமக்கு என்னது எட்டு பெருக்கல் மூணு ரூட் மூணு டிவைடட் பை பதினெட்டு. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது காமனாக உள்ளதெல்லாம் வந்து கேன்சல் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து என்னது ஓர் மூணா மூணு, ஆறு மூணா பதினெட்டு. ஸோ இங்கே வந்து என்னது மூவி ரெண்டா ஆறு, இங்கே நாலு ரெண்டா எட்டு. ஸோ அதே போல் இங்கே வந்து என்னது மூணு, இங்கே ஆறு, இங்கே வந்து என்னது மூணு, இங்கே நாலு. ஓகே, ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்துட்டு இங்கே ரெண்டு ரூட் மூணு ப்ளஸ் ரெண்டு ரூட் மூணு அப்படிங்கிறது நாலு ரூட் மூணு. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது எட்டு பை பை த்ரீ, இங்கே மைனஸ் மைனஸ் என்னது ப்ளஸ்ஸாக மாறிடும், இதுவும் எட்டு பை பை த்ரீ. ஸோ நமக்கு என்னது ப்ளஸ் பதினாறு pi by three. Okay, so நமக்கு இங்கே என்ன இருக்குது நாலு ரூட் த்ரீ பை மூணு, இங்கே என்னது மைனஸ் நாலு ரூட் த்ரீ பை மூணு. ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா மைனஸ் எட்டு ரூட் த்ரீ பை மூணு அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ இப்போ இந்த ரெண்டையும் சிம்ப்ளை பண்ணலாம். ஸோ நமக்கு என்னது பதினாறு பை பை த்ரீ.
ப்ளஸ் இந்த ரெண்டுக்கு வந்து என்னது எல்சிஎம் வந்து என்னது நான் மூணு எடுக்கிறேன் நான். ஸோ இங்கே நான் மூணா பனிரெண்டு ரூட் மூணு கிடைக்கும், மைனஸ் எட்டு ரூட் மூணு. So this is equal to பதினாறு பை பை மூணு மைனஸ் மைனஸ் இல்லை பதினெண்டுல எட்டு போச்சு அப்படின்னா நாலு. ஸோ ப்ளஸ் நாலு ரூட் மூணு பை மூணு. ஸோ அவ்வளோதான், நமக்கு தேவையான பரப்பளவு கிடச்சிருச்சு. தேவையான பரப்பு is equal to இங்கே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்துட்டு நாலு பை மூணு வந்து நான் பொதுவாக வெளியில் எடுக்கிறேன். ஸோ நாலு பை மூணு போச்சு அப்படின்னா இங்கே வந்து இருக்கும் வெறும் நாலு பை இருக்கும், இங்கே வந்து என்னது வெறும் ரூட் மூணு மட்டும் இருக்கும் சதுர அலகுகள். ஸோ இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.